வந்திருக்கிறீங்க? இறைவனின் வாக்குறுதியின் அடிப்படையில் நிச்சயமாக இறைவனின் வாக்குறுதிகள் நிறைவேறவே செய்யும் அப்படின்ற வாதத்தை உலகத்தின் முன்னாடி வச்சுட்டாங்க. என் இறைவன் சொன்னா இதை அல்லாஹ் சொன்னா, எம்பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அல்லாஹ் சொல்லியிருக்கான் என்கிட்ட. நபி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது ஒரு உருவக ரீதியிலான முன்னறிவிப்பு. அந்த ஈசா இறந்து விட்டார், அந்த ஈசாவுடைய சாயல்ல நான் வந்திருக்கேன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். யார் யாரெல்லாம் இருக்காங்களோ உலகம் பூரா ஆலிம் சாக்கள் எல்லாருக்கும் சவால் விட்டாங்க. நீங்க திருக்குறான்ல இருந்து ஒரே ஒரு வசனத்தையாவது காட்டுங்க ஈசா நபி உயிரோட இருக்கான்னு சொல்லி. நான் எனக்கு வந்த வஹி வந்து ஷைத்தான் புறம் இருந்து வந்திருக்கு நவுதுபில்லான்னு சொல்லிட்டு என் புத்தகத்தெல்லாம் எரிச்சு சாம்பலாக்கிடுறேன், உங்க கையில தௌபா பண்ணிடுறேன், நான் வாழ்க்கை பூரா நீங்க என்ன சொல்லுங்க அதை கேட்டு நான் நடந்துக்கிறேன் அப்படின்ட்டாங்க. இன்னைக்கு வரைக்குங்க கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி நான்கு வருடங்களாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் வானத்தில் வானத்திற்கு பூத உடலுடன் உயர்த்தப்பட்டு அங்கு இரண்டாயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்திருக்கிறார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதே பூத உடலுடன் வானத்திலிருந்து இறங்கி வருவார் என்பதை நிரூபிக்கக்கூடிய திருக்குரான் ஹதீஸ் ஆதாரங்களை இவர்களால் எடுத்து வைக்கவே முடியவில்லை. இதுதான் இவங்களுக்கு பெரிய தலைவலி ஆயிடுச்சு.